ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி முப்பதாம் பாசுரம். நீர் மோட்சத்தை எம்பெருமானாரிடம் பிரார்த்திக்கவில்லையா என்று கேட்க, எம்பெருமானார் என்னை அடிமை கொண்டருளிய பின்பு மோட்சம் வந்தாலின் நரகம் வந்து சூழிலென் என்கிறார். இன்பம் தரு பெரு வீடு வந்து எய்திலேன் எண்ணிறந்த துன்பம் தரு நிரயம் பல சூழிலென் தொல் உலகில் மண்பல் உயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுஜன் என்னை ஆண்டனனே. இன்பமோ துன்பமோ எது கிடைத்தால் என்ன, ராமானுஜனின் திருவடியை நினைத்து கொண்டால் கிட்டும் பேரருள். அனாதி காலமாக இருக்கும் இவ்வுலகில் நித்தியராய் எண்ணில் அடங்காதவரான ஆத்மாக்களுக்கு தலைவனானவன் ஸ்வரூப ரூப குணங்களால் ஆச்சரிய பூதனான சர்வேஸ்வரன் என்று ஸ்ரீபாஷ்யம் மூலமாக அருளி செய்த அன்பை உடையவராய் இப்படி அன்பினாலே உபதேசிப்பதை தவிர வேறு பிரயோஜனத்துக்காக உபதேசிக்கும் பாபம் இல்லாத எம்பெருமானார் என்னை அடிமை கொண்டருளினார். ஆன பின்பு இன்பத்தை கொடுக்கும் நித்தியமாக எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய மோட்சம் கிடைத்தாலின் கணக்கில்லாத துக்கத்தை கொடுக்கும் நரகங்கள் பலவும் வந்து தப்ப முடியாதபடி வளைத்து கொண்டாலின் இவை இரண்டும் நமக்கு ஒன்றே.